முடிச்சு விட்டானு மக்களே, முடிச்சு விட்டானு. எப்பா ஏ என்னப்பா இந்த வேலையை பாக்குறீங்களாப்பா? ஆனா ராணவே நீ சரியான ஆளியா, நானும் கவனிச்சுட்டு தான் இருந்தேன் 2 நாளா. நீ வந்து இந்த ரயான் மேல, சௌந்தர்யா மேல, ஜாக்லின் மேல ஒரு கோபத்திலேயே சுத்திட்டு இருந்த. அதுவும் நேத்துலாம் கடும் கோபத்துல இருந்தான். எப்படி நேத்துலாம் கடும் கோபத்துல இருந்தா, நைட்டு பூரா ஒப்பாரி வச்சுட்டு தான் இருந்தான். அப்பவே நமக்கு தெரியும் இவன் கண்டிப்பா ரயானுக்கு ஆப்போசிட்ல ஏதாவது ஒண்ணு பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி எனக்கு பண்ணிவிட்டான். ஆனா ரெண்டு பேரும் என்னப்பா இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க, அப்போ அதை கொடுப்பாங்களா என்ன? அதான் அந்த card, red card, red card இல்ல எல்லோ கார்டு ஏதாவது கொடுப்பாங்களா? ஏன்னா லாஸ்ட் சீசன் இதே மாதிரி தான் சீசன் ஹைப் இல்லாம அப்படியே டல்லா போயிட்டு இருந்துச்சு. இந்த 45 நினைக்கிறேன் அந்த மாதிரி ஒரு டைம்ல டப்புன்னு இந்த பிரதீப் அப்படி ஒரு நபர் வந்து ஒரு சின்ன பிரச்சனை மாட்டினாரு. மாட்டினோடனே டக்குன்னு கார்டை கொடுத்து சீசன் ஹைப் பண்ணி சீசனை பூம் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இந்த சீசன் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கா என்ன? ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடும்போது லைட்டா ரயான் மூஞ்சில சிரிப்பு அந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. மேபி ரயானுக்கு சொல்லி கிள்ளி கொடுத்துட்டாங்களா ஸ்கிரிப்ட் படி, அந்த ஸ்கிரிப்ட் படி நடக்க முடியாம சிரிச்சிட்டு இருக்கானா என்ன அளவுன்னு தெரியல. ஆனா ஏதோ நடந்திருக்கு. எப்படி நண்பர்களே, ஏதோ நடந்திருக்கு. ஆனா பிக் பாஸ் அப்புறம் மக்களை ஒரு லைக் போட்டுட்டு இருக்கேன். நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரோமோ வந்திருக்கு ப்ரோ. தரமான வேலையை பார்த்திருக்காப்ல. எப்படி தரமான வேலையை பார்த்திருக்காப்ல. அது எப்படியா பொம்மை டாஸ்க்கு ஸ்டார்ட் ஆன முதல் நாள் வந்து ஜாக்லின் வந்து பொம்மையை வெளியே ஸ்வாப் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அது ரூல் பிரேக்னு சொல்லிட்டு ரீமேட்ச் எல்லாம் வச்சாங்க. நான் பார்த்திருப்பீங்க, ரீமேட்ச் எல்லாம் வச்சு திரும்ப சௌந்தர்யா ரெண்டாவது தடவை அவுட் பண்ணிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அடுத்த 2 மேட்ச் என்னாச்சுன்னா ரொம்ப டல் ஆயிட்டு ரொம்ப ஒரு மாதிரி டம்மியா போயிட்டு. இதுக்காண்டி என்ன பண்ணாரு பிக் பாஸ், நேத்து ரூல்ஸை மாத்திட்டாரு. ரூல்ஸே இல்லப்பா, உங்களுக்கு பொம்மை தொட்டி இல்லப்பா, எல்லாம் ஃப்ரீயா கிடக்கும், எடுத்துட்டு மேஞ்சிட்டு சாவுங்க அப்படி சொல்லி விட்டுட்டார். ரூல்ஸே இல்லாம ஆக்கிட்டார். அப்ப நேத்து என்னாச்சு, சண்டை வந்துச்சு. சண்டை வந்துச்சா இல்லையா? சண்டை வந்துச்சு கண்டிப்பா. விஷால பிடிச்சி சட்டை எல்லாம் பிடிச்சி இழுத்து எடுத்து அடி என்ன அடிச்சு விட்டாங்க. சரி ஓகே, இந்த சண்டை பத்தல, இன்னும் கொஞ்சம் ரூல்ஸை மாத்துவோன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு, வெளியே உட்காந்து நேத்து ராணுவ கரைஞ்சிட்டே இருந்திருப்பான். நீ கவனிச்சிருப்பீங்க, ராணுவ சொல்லிட்டே இருந்திருப்பான், நான் உள்ள போனா பிரித்திருப்பேன் பிரித்திருப்பேன் பிரித்திருப்பேன்னு சொல்லிட்டு. இதை பிக் பாஸ் மேல இருந்து பாத்துட்டே இருந்திருப்பாரு போல. எஸ் சார் ரைட்டு, நீ உள்ள போனா என்னதான் பிரிக்கிறேன்னு பாக்கலாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலை ரூல்ஸ் மாத்தி என்ன பண்ணிட்டாரு, அவுட் ஆன எல்லாரும் உள்ள வந்து பிளாக் பண்ணலாம்னு சொல்லிட்டாரு. ஆனா பொம்மையை பிடிக்க கூடாது, நல்லா பாயிண்ட் பிடிச்சுக்கணும் நண்பர்களே, பொம்மையை பிடிக்க கூடாது, அவங்கள பிளாக் பண்ணலாம், லாக் பண்ணலாம், அவங்கள உள்ள விடாம பண்ணலாம், என்ன வேணா பண்ணிக்கலாம், ஆனா பொம்மையை பிடிக்க கூடாது. ஆனா இங்க என்ன பண்ணிருக்கான் நம்ம ராணவி, ஆர்வ கோளாறு தானே அவன், எப்பவும் போல பொம்மையை பிடிச்சி ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டுருக்கா. இல்ல நல்லா கவனிச்சுன்னா மொத்தம் 9 பேர் தான் இருக்காங்க, மத்த எல்லாருமே அவுட். ஒரு 9 பேர் தான் அந்த லைன்ல இருந்து ஓடி வராங்க, மத்த எல்லாருமே இந்த லைன்ல இருக்காங்க. இன்க்ளூடிங் ஜாக்லின் கூட அவுட், சத்யா கூட அவுட், விஷால் கூட அவுட், விஷால் கூட அவுட். ஓகேவா? மொத்தம் யாரு அங்க இருந்து ஓடி வரான்னு சொல்றேன், மொத்தம் 9 பேர் அங்க இருந்து ஓடி வராங்கல்ல. இல்ல ஜெஃப்ரி ஓடி வரான், சிவா ஓடி வராரு, அருண் ஓடி வரான், ஆனந்தி ஓடி வராங்க, சாச்சனா ஓடி வராங்க, மஞ்சரி ஓடி வராங்க, பவித்ரா ஓடி வராங்க, ரயான் ஓடி வராங்க, ரஞ்சித். இந்த 9 பேர் தான் அவுட் ஆகாம அங்க நிக்கிறாங்க. ஓகேவா? எப்படியே இந்த 9 பேர் தான் அவுட் ஆகாம அங்க நின்று அங்க இருந்து ஓடி வந்து ஆக்சுவலா அந்த பொம்மை எடுக்க ட்ரை பண்றாங்க. மத்த எல்லாரும் சைட்ல இருந்து உள்ள வராங்க. சைட்ல இருந்து உள்ள வந்து பிளாக் மட்டும் தான் பண்ணோம். இல்ல ஃபர்ஸ்ட் சீனே ஒரு சவுண்ட் கேட்டிருக்கோம் உங்ககிட்ட, முத்து கத்திட்டு இருந்திருப்பான், மஞ்சரி போ மஞ்சரி போனது. ஏன்னா மஞ்சரி வந்து ரயான் பிளாக் பண்றான். ரயான் வந்து ஆக்சுவலா பொம்மை உள்ள வச்சுட்டு வந்திருப்பான்னு நினைக்கிறேன். வச்சுட்டு வந்தானா இல்ல பொம்மை ஆல்ரெடி ஆட்டே போட்டாங்க என்னன்னு தெரியல. ஆனா ரயான் வந்து மஞ்சரியை பிளாக் பண்றான். ஃபர்ஸ்ட் பிளாக் பண்ணும்போது டக்குன்னு அந்த இடத்துல சாச்சனா முத்து சேர்ந்து ஹெல்ப் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல நல்லா தெரியுது. அதான் கத்துறான் மஞ்சரி போ மஞ்சரி போன்னு சொல்லிட்டு கரெக்டா மஞ்சரி அந்த இடத்துல இந்த லீவா இப்படி தப்பிச்சு போறாங்க. அங்க ஜாக்லின் பிடிக்கிறாங்க. ஜாக்லின் கடைசியில் லாக் பண்றாங்க. ஜாக்லின் லாக் பண்ணி பிடிச்சி வச்சிருக்காங்க. அப்படியே லாக் பண்ணி பிடிச்சிட்டு இருக்கும். இந்த பக்கம் கட் பண்ணி பார்த்தா திருப்பி தொட்டியை கொண்டு வந்துட்டானுல. நேத்து தொட்டில இன்னைக்கு தொட்டியை கொண்டு வந்துட்டாங்க. தொட்டிக்குள்ள பார்த்தா ஜெஃப்ரி கையில ஒரு பொம்மையோட இருக்கான். ஏன்னா ஜெஃப்ரி பொறுத்த வரைக்கும் அவன் அவுட் ஆகல, அவன் கேம்குள்ள இருக்கான். அவன் பொம்மையை எடுத்துட்டு ஓட தப்பிக்கும் போது நியாயப்படி அந்த இடத்துல ராணா வந்து ஜெஃப்ரியை தான் லாக் பண்ணுவான். ஆனா ராணா அந்த இடத்துல என்ன பண்ணிருக்கான், ஜெஃப்ரியோட சேர்த்து அந்த பொம்மையை லாக் பண்ணிருக்கான். ஓகேவா? அப்ப அந்த இடத்துல கத்துறான். யாரு? ஜெஃப்ரி கத்துறான், டே பொம்மையை விடுறா பொம்மையை விடுறான்னு சொல்லி கத்துறான். இப்படி அடிக்கிறான். கவனிச்சீங்களா இல்ல? அடிக்கிறான். ராணுவ கையை போட்டு குத்து குத்துன்னு குத்திட்டு இருக்கான். ஓகேவா? அப்படி குத்திட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து நம்ம அவன் பண்ண ரயான் வந்து கழுத்தை பிடிச்சிட்டு விடுறா டே விடுறா பொம்மையை பிடிக்கூடான்னு சொல்லி சொல்றான். ஆக்சுவலா இந்த இடத்துல ராணுவ ஆர்வ கோளாறு பண்ணிட்டான். ஓகேவா? ராணுவ எப்பவும் போல ஆர்வ கோளாறு தானே பண்ணிட்டான். ஏன்னா அவனுக்கு ஒரு இளவும் புரியாதுங்க. நீங்க என்ன சொன்னாலுமே அவன் தலையில ஒரு இதை வச்சு அந்த விஷயத்தை தான் அங்க இது பண்ணுவான். ஓகேவா? அந்த வகையில இங்க பொம்மையை பிடிக்க கூடாதுன்னு சொன்னா அவன் பொம்மையை தான் பிடிப்பான். ஏன்னா அவன் வந்து அவன் ஒரு பெரிய கேமரா காட்டிக்கணும், வீட்டுக்குள்ள வந்து ஒரு சீன் போடணும்னு ட்ரை பண்ணிட்டான். அதை நான் நேத்தே நோட் பண்ணிட்டேன். நேத்துல இருந்து இந்த கோவா கேங் மேல ஒரு மாதிரி கடுப்புலேயே சுத்திட்டு இருக்கான். ஓகேவா? அதுக்கு நேக்கா பிக் பாஸ் ஒரு வேலையை பார்த்து விட்டார். இந்த இடத்துல ரயான் வந்து ஏ பொம்மை விடுறா பொம்மை விடுறான்னு சொல்லி லாக் பண்ணி இழுக்க ட்ரை பண்றான். அவன் தான் மலை மாடு மாதிரி இருக்கானே, ஜெஃப்ரியாலும் தப்பிக்க முடியாது, இவனாலும் இழுக்க முடியாது. ஓகேவா? இந்த இடத்துல இந்த சத்யா விஜய் விஷாலாம் எங்க போனாலும் தெரியல. இவன்ல இருந்து உருப்படி இந்த மாதிரி சண்டைக்குள்ளே வரமாட்டான போல. லாக் பண்ணியாச்சா? அப்ப எனக்கு தெரிஞ்சு ரயானோட பொம்மை அவுட்டுன்னு நான் நினைக்கிறேன். அதனாலதான் ரயான் கோவப்படுறான். ஏன்னா ஜெஃப்ரி கையில இருந்த பொம்மையை தான் ராணவ் லாக் பண்றான். அப்ப ஜெஃப்ரி கையில மேபி ரயானுக்கான பொம்மை இருந்திருக்கலாம். ஓகேவா? ரயானுக்கான பொம்மை இருந்திருக்கலாம், எனக்கு கரெக்டா தெரியல. அப்படி இருந்துச்சுன்னா ரயான் அவுட். ஓகேவா? அதனாலதான் கடுப்பா என்ன பண்றான், ஏய் ரூல்ஸ் உனக்கு தெரியுமாடா, ரூல்ஸ் தெரியுமாடா, என்னடா நீ பொம்மையை லாக் பண்றேன்னு சொல்லிட்டு சண்டைக்கு போறான் ரயான். நல்லா கவனிச்சா தெரியும், சண்டைக்கு போறான். போகும்போது நல்லா ஒண்ணு கவனிச்சுக்கணும், இந்த சீனை ரிட்டர்ன் வேணா பாருங்க. இவன் என்ன பண்றான்னா அப்படி புஷ் பண்றான். ரயான் வந்து ஆக்சுவலா அப்படி அடிக்க போற மாதிரி புஷ் பண்றான். புஷ் பண்ணி அங்க இருந்து அவனும் இப்படி கையை விட்டுட்டான். ஓகேவா? அங்கிருந்து அவனும் கை விட்டான். இவனுக்கு செஸ்ட்ல வந்து டக்குன்னு ஒரு கீரி இருக்கு. கை விட்டு அவனும் புஷ் தான் பண்றான். அவனும் அடிக்க ட்ரை பண்ண மாதிரி எனக்கு தெரியல. ராணுவ அங்க இருந்து அடிக்க வர்ற மாதிரி புஷ் பண்றான், இவனும் புஷ் பண்றான். இதுதான் ரயானுக்கு வந்து செஸ்ட்ல ஒரு கோடு விழுந்திருக்கும் நான் நினைக்கிறேன். மொத்தத்துல அதுல ஒரு சண்டை ஆயிட்டு டப்ப டப்பான்னு பிரிச்சு கூட்டு போறாங்க. பிரிச்சு கூட்டு போகும்போது இங்க இருந்து ரயான் செம்மையா கத்துறான், உன்னால ஒண்ணும் பண்ண முடியாதா, ரூல் தெரியாம என்னடா ஆட வரேன்னு சொல்லிட்டு. தெரிஞ்ச விஷயம் தானே. இந்த ஆர்வ கலர் 24 ஒரு இளவும் தெரியாம வீட்டுக்கு வந்து ஏதாவது சண்டையை கிளப்பி விட்டுரும், ஒரு இளவும் தெரியாது இதுக்கு. அதே மாதிரி சண்டையை கிளப்பி விட்டான். இந்த இடத்துல ரயானுக்கான கோபம் கூட உண்மையா எனக்கு ஃபீல் ஆகுது. ஆனா ராணா அங்க இருந்து ஒண்ணு பண்றான் தெரியுமா, ரயான் ரயான் அப்படி எனக்கு சிரிப்பு தான் வருது. ஏன்னா அவன் மூஞ்சில கோவம் வருதா சிரிப்பு வருதானே நமக்கு தெரியல. ஒரு மாதிரி பாக்குறான், ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அருண் முத்துக்குமாரன் அப்படி இழுத்துட்டு போறான். ஏய் விடுறா விடுறா, ஏய் சண்டை போடா சண்டை போடா இழுத்துட்டு போறான். இந்த இடத்துல ரயான் செம்ம டென்ஷனாகி நிக்கிறான். கண்ணாடியில எல்லாம் போய் பார்த்தா அவன் செஸ்ட்ல இந்த இடத்துல கோடு விழுந்திருக்கான்னு நினைக்கிறேன். அவன் கண்ணாடியை பார்த்துட்டு தான் சொல்றான், என்னடா அடிக்கிற நீ, என்ன அடிக்கிற நீன்னு சொல்லிட்டு ஏறிட்டு வரான். ஒரு மாதிரி ரெண்டு பேருக்கும் செம கிளாஸ் ஆகுது. இல்ல முத்துக்குமரன் கடைசியில வந்து ரயானை பிடிச்சி தள்ளிட்டு போறான், திருப்பி சிவா வந்து தள்ளிட்டு போறான், எல்லாருமே பிடிச்சி தள்ளிட்டு போறாங்க. நான் நேத்தே சொன்னதான், ரயானுக்குள்ள இன்னொரு சைடு இருக்கு. ரயான் பயங்கரமான ஒரு ரகட் பர்சன், அதை அன்னைக்கே சொல்லிட்டேன். ஆனா அந்த காட்ட மாட்டேங்க, அந்த வீட்டுக்குள்ள சொல்லியிருக்கான் எனக்குள்ள இன்னொரு சைடு கோவம் இருக்கு, கோவம் இருக்கு. அந்த கோவத்தை காமிச்சிட்டான். ஓகேவா? கோவத்தை காமிச்சிட்டான். எனக்கு இந்த சீன்ல 2-3 சீனை பத்தி பேசி ஆகணும். சண்டை போடுறாங்க. அருண் வந்து ராணுவ லாக் பண்ணி கூட்டு போறான், முத்துக்குமரன் லாக் பண்ணி கூட்டு போறான். அந்த பக்கம் சிவா ரயானை பிடிச்சிருக்கான். அந்த சத்யா விஜய் விஷால்னு சொல்லுவாங்களே, அவங்கள எங்கெங்க அவங்க எப்போ வருவாங்க இந்த கேமுக்குள்ள கேட்கிறேன். ஏன்னா ஒரு அன்சிதா வந்து ஒன்று சொல்லி சண்டை போட்டாங்களா, 52 நாட்கள் நாங்கள் அவ்வளோ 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 கஷ்டப்பட்டிருக்கோன்னு. அந்த 52 நாட்கள் நீங்கள் பட்ட கஷ்டம்லாம் என்ன தெரியுமா? இதே மாதிரி உட்காந்து மிச்சர் சாப்பிட்றது மட்டும்தான். ஏன்னா அந்த சண்டைக்கு நடுவில் பெண்கள் கூட போய் பிடிக்கிறாங்க. சௌந்தர்யா ஒரு சைடு வராங்க, பவித்ரா ஒரு சைடு வராங்க, ஜாக்லின் ஒரு சைடு, இவங்கெல்லாம் வந்து பிடிச்சி பிரிச்சு விட ட்ரை பண்றாங்க. ஆனா விஜய் விஷால் இப்படி நடந்து போறான், நமக்கு என்ன பிரச்சனை, நம்ம சைட்ல போயிடும்னு சொல்லிட்டு. அட பையன் தான் ஒளிப்பேல தொடர நீங்க தொடர நீங்க மாதிரி வேலையை பாக்குற. இதுல சத்யா ஆல்ரெடி டம்மி தான், நமக்கு தெரிஞ்சு வச்சுருந்தா. அது இருக்கிற மிகப்பெரிய டம்மி. அது வாய் மட்டும் இப்படியா ஆடிடலாமா ஆடிடலாமா ஆட்டத்தை பார்த்துடலாமா நம்ம தவிர அவன் ஆட மாட்டான். அது நமக்கு தெரிஞ்ச விஷயம். மொத்தத்துல ஒரு மாதிரி சண்டையை கிளப்பி விட்டான. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னா பிக் பாஸ் தான். அவுட்டான நபர்களை உள்ள கொண்டு வந்து விட்டீங்க தெரியுமா, அங்கேயே நீங்க முடிவு பண்ணீங்க வீட்டுக்குள்ள சண்டை வரணும்னு சொல்லிட்டு. மேபி எனக்கு தெரிஞ்சு இது ரயான் சிரிக்கிற ஸ்டைல்லாம் பார்த்தா ரயானை கூட்டி ஏதாவது ஸ்கிரிப்ட் கொடுத்துட்டாங்களா என்ன அளவுன்னு தெரியல. ரயான்ல ராணோ வந்து சிரிக்கிற ஸ்டைல்லாம் பார்த்தா ராணுக்கு ஏதாவது ஸ்கிரிப்ட் கொடுத்துட்டாங்களான்னு தெரியல. ஆனா ஒரு மாதிரி சிரிக்கிறான் அவன் வந்து கோவப்பட்ட மாதிரி எனக்கு ஃபீல் ஆகல. மேபி இதுதான் அவனோட காமெடித்தனமான கோவமா நமக்கு தெரியல. மொத்தத்தில் ரெண்டு பேர் பயங்கரமா ஃபைட் பண்றாங்க. இதுல ஜாக்லின் மஞ்சரி பிளாக் பண்றாங்க. மஞ்சரி பொம்மை, மஞ்சரி வந்து கையில வச்சிருந்த பொம்மை உள்ள போன மாதிரி தெரியல. மேபி மஞ்சரி கையில சாச்சனாக்கான பொம்மை இருந்திருக்கலாம். அதனாலதான் சாச்சனா வந்து முத்துக்குமரன் கூட சேர்ந்து மஞ்சரி ஹெல்ப் பண்ணி ரயானை லாக் பண்ணி தள்ளி இருக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் நம்மளால கவனிக்க முடிஞ்சுச்சு. மொத்தத்துல ஒரு மாதிரி போகுது. ஆனா திரும்பியே சொல்றேன், அவுட் ஆகியே வெளியே வந்தா கூட அந்த சத்யா ஆடி இருக்க மாட்டான், விஜய் விஷால் ஆடி இருக்க மாட்டான். உன் எல்லாமே டம்மி மாதிரி ஏதாவது பண்ணிருப்பான், டம்மி மாதிரி தான் பண்ணிருப்பான். நான் சொல்றேன், நான் சொன்ன மாதிரியே டம்மி டிக்கெட் எல்லாருமே வந்திருக்காங்களா? நான் சொன்னேன்னா கடைசி ரவுண்டு போக போக டம்மி டிக்கெட்லாம் வந்துச்சுன்னா மேட்ச் டம்மி ஆயிரும்னு சொன்னா, அதே மாதிரி டம்மி டிக்கெட் எல்லாமே உள்ள இருக்கானு. அதனாலதான் பிக் பாஸ் வந்து அவுட் ஆன நபர்களை உள்ள விட்டுருக்காங்க. புரியுதா? இப்ப ஜெஃப்ரி இருக்கான், ஓகே. சிவா எனக்கு தெரிஞ்சு டம்மி தான். அருண் அவன் ஒரு மாதிரி சாஃப்ட் கார்னர் போயிருவான், டக்குன்னு ஒரு மாதிரி பேசி போயிருவான். ஆனந்தி டம்மி, சாச்சனா பேசி போயிருவா, மஞ்சரி டம்மி, பவித்ரா டம்மி, ரயான் மட்டும் சண்டை போடுவான், ரஞ்சித் டம்மி. இவங்க எல்லாருமே சண்டை போடாத நபர்கள் தான் இருக்காங்க. ஒரு சில பேர் மட்டும் தான் சண்டை போடுற நபர்கள். நான் சொன்ன மாதிரியே வந்திருக்கா. நல்ல ஸ்ட்ராங்கான பிளேயர் உன்னை ஃபர்ஸ்ட் அவுட் பண்ணிட்டா கடைசியில் போகும்போது கண்டிப்பா மொக்கையாகும் மொக்கையாகும்னு சொன்னா அதே மாதிரி மொக்கையாயிட்டு இருக்கு. அதனாலதான் பிக் பாஸ் வந்து அவுட் ஆன நபர்களை உள்ள இறக்கிருக்காரு. புரியுதா? புரியுதா உங்களுக்கு? இப்ப கான்செப்ட் மொத்தத்துல கொளுத்தி போட்டிருக்காரு. காலங்காலத்துல ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு பேர் இதுல யார் மேல தப்புன்னு உங்களுக்கான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. என்ன கேட்டா ராணுவ மேல ஃபர்ஸ்ட் தப்பு இருக்கு. அவன் பொம்மையை லாக் பண்ணிக்க கூடாது. அவன் வேணும்னு பொம்மையை லாக் பண்ணி உட்கார வச்சிட்டான். மற்றபடி லாக் பண்றது எல்லாமே ஓகே, ஆனா பொம்மையை லாக் பண்ணிருக்க கூடாது. மற்றபடி எல்லாமே கேம் தான். எனக்கு தெரிஞ்சு கேம் தான். தள்ளுறது எல்லாமே கேம் தான். அப்படி தள்ளனா தான் நீ ஃபேக்கா இருக்கீங்கன்னு அர்த்தம். ரயான் போய் சண்டை போட்டது எல்லாமே ஓகே தானே. இப்ப காலங்காலத்துல என்ன பாட்டு தூக்கி போட்டு சாத்து ராயா ராயான்னு பாட்டு போட்டான்னா என்ன சாத்துறாப்புல ஒரு மாதிரி. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குன்னு. இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போட்டு வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.